ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகிறது? கார்த்திகை மாதத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் வரப்போகிறது. எடுத்தோடனே சொல்லிட்டேன், சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போதான் காதல் வரல, என்னைக்கு 7ஆம் இடத்துல ராகு வந்தானோ அன்னைக்கே என் வீட்டில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னைக்கு என் வீட்டில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சோ அன்னைக்கே நான் இன்னொரு லவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் குருஜி. கரெக்ட், அருமையான முடிவு. இப்படியே போனீங்கன்னா சீக்கிரமாக டைவர்ஸ் ஆயிரும். அப்போது 7ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது காதலிக்காதவங்க காதலிங்க, கல்யாணம் ஆகாதவங்க காதலிங்க, கல்யாணம் ஆனவங்க மனைவியை காதலிங்க. அதை விட்டுட்டு வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒரு ஊரே சேர்ந்து ஆட்சி அடையுது. ஆட்சி அடைகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது உங்களோட பாதகாதிபதியுடைய வீடு. செவ்வாய் பகவான் ஆட்சி அடைந்திருக்கின்றார், அவர் உங்களுடைய பாதகாதிபதி. பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி அடையும் பொழுது உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் எல்லாருமா சேர்ந்து வருவதால் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்குறோம். பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி அடையும் பொழுது வாழ்க்கையில் 4 9 கூடையவர் என்பதால் ஒரு வகையில் லேண்டு, வீடு, மாடு, மனை, வாசல், பூமி எல்லாம் கொடுத்துருவார். ஆனால் ஒரு வகையில் நற்பெயருக்கு குந்தகம் விளைவிப்பார். நற்பெயருக்கு குந்தகம் விளைவிப்பார். ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை பண்ணி விட்டுருவார். நீ கம்பெனியில் லஞ்சம் வாங்கினியாமே ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருவார். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம அந்த தப்பை பண்ணே இருக்க மாட்டோம். சும்மாவே நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. பழி சொல்லுதல்னு பேர். இந்த மாதிரி பழி சொல்லிகிட்டே இருப்பாங்க. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி அடையும் போது ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். உட்காந்தாப்புல வேலை பார்க்காம ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த சுகஸ்தானம் ரொம்ப முக்கியம். எல்லாராலையும் ஹாப்பியாக வேலை பார்க்க முடியாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கம்பெனிக்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நைட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எத்தனை காலையில் ஒரு மனுஷன் வீட வேலையில் கிளம்பி எல்லாருக்கும் ஒவ்வொரு சில பேர் கஸ்டமர் கிளையண்ட் எண்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டார்கெட் வேறு கொடுத்துருப்பாங்க. இத்தனை இன்சூரன்ஸ் பாலிசி பிடிக்கணும், இத்தனை பேர் பிடிக்கணும். ரொம்ப டஃப்பான வேலை. இதை நான் சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேங்க. புல்டோசர் விற்கிற வேலை அவருக்கு, ஜேசிபி, அதுக்கு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. மாதம் 2 ஜேசிபி அவர் விற்றாகணும். அந்த மாதிரி கார் விற்கிறது கூட ஈஸி சார், ஜேசிபி விற்கிறதுக்குள்ளே நாங்கள் படாத பாடு படுறோம். உண்மைதான், கரெக்டு தான். காரணம் என்னவென்றால் 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது எல்லோருக்கும் ஒரு மாதிரியான பலன்களை தருவதில்லை. பெனிஃபிட் என்னமோ மந்த்லி டார்கெட் அச்சீவ் பண்ணிடுறீங்க, ஆனால் அந்த டார்கெட்டை ஜாலியாக அச்சீவ் பண்ணீங்களா கஷ்டப்பட்டு அச்சீவ் பண்ணீங்களாங்கிறது தான் அவன் வாங்கிட்டு வந்து வரோம். நமக்குன்னு வர்ற கிளையண்ட்டு பூரா பேர் இப்படி தான் இருக்கானுங்க. நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலன்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி 4ஆம் இடத்துல இப்படி இருக்கும்போது நல்லா இருக்கும். நற்பெயருக்கு குந்தகங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது இத்தனை கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அது குரு பார்வை வேற பெறுவதால் ஓரளவுக்கு கரெக்டான டைம் தான். ஆனால் எதையுமே ஒரு டீப் ஏஐ சர்ச் மாதிரி ஒரு டீப் சர்ச் பண்ணிக்கிறது நல்லது. உயர்கல்வி கூப்பிடுறாங்க ஜெர்மான் இதில் ரஷ்யாக்குள்ளே, அதான் இது யாட்சிக்காவா ஏதோ ஒரு கண்ட்ரி, ஒரு இடம் அங்கே கிடச்சிருக்கு. Very good, super. அதுதான் உலகின் மிக குளிரான நாடு. -74. இதே -74? சைபீரியா, சைபீரியா கூட போயிட்டீங்களா? எந்த காலேஜ் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு போங்க. நம்ம ஊரில் நம்மளால் மழை வந்தாலே நமக்கு ஜுரம் வந்துடுதே, -74 நம்மளால் தாங்க முடியுமா? சரி, எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், நான் ஆசைப்பட்டது வேற, ஆனால் நடந்தது வேற. நான் அமெரிக்கா போய் பொழைக்கணும்னு ஆசைப்பட்டா சம்மந்தமே இல்லாமல் எனக்கு சவுதி அரேபியாவில் வேலை கிடைக்குது. நண்பர்களே, அப்படி கிடைக்குதுன்னா போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ நீங்கள் வந்து உயர் பதவி எந்த பிடிச்சிருக்கோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு காலத்தில் வெயிட் பண்ணாங்க நம்ம பெரியவர்கள் கூட, நம்ம அப்பா அம்மா கூட, நம்மளோட வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுவாங்க முன்னெல்லாம். அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. நான் கேட்டிருக்கேன் சார், பக்கத்தில் விழுப்புரத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன், கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன், கிடைக்கிற வரைக்கும் 10 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எதையாவது ஒன்று கிடைக்கணுமேங்கிறதுக்காக சமீபத்தில் பார்த்தா ஆப்பிரிக்காவில் காங்கோ நாட்டிலேருந்துலாம் போயிருக்காங்க. என்னங்க முரட்டுத்தனமாக அங்கே போக ஆரம்பிச்சிட்டிங்க? இப்போதைக்கு இந்த சான்ஸ் விட்டால் வேறு சான்ஸ் கிடைக்காது. அப்படிலாம் ஒன்றுமில்லை நண்பர்களே. வாய்ப்புகள் எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கும். நீங்கள் தேடிக்கொண்டே இருந்தால் இன்று இல்லை நாளை கிடைக்கும். ஆனால் இது கிடைக்காது என்ற முடிவோடு எதுவும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். அவ்வளோதான் நான் சொல்ல வர பாயிண்ட். உயர் கல்வி படித்தாலும் சரி, வேற கண்ட்ரிகளுக்கு சென்று நீங்கள் கல்வி படிக்கிறீங்க அப்படின்னா என்ன கண்ட்ரின்னு விசாரிச்சுட்டு போங்க. பல நாடுகளில் வசிக்க முடியாத இடங்கள்லாம் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. அது அந்த இடத்துலலாம் போயிட்டு வாழ்க்கை நரகமாக்கி கொண்டு மாட்டிக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. 4ஆம் இடத்துல சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் 3 10 கூடியவர். தொழிலில் ஒரு நாட்டமே இல்லாமல் போயிடும், தொழிலில் ஒரு எண்ணங்களே இல்லாமல் போயிடும். சுக்கிரன் என்பதால், களத்திரக்காரகன் என்பதால் மனைவியோட தேவையில்லாத பிரச்சனைகள் போன்றவை உருவாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். 2 கூடிய புதனும் 4ஆம் இடத்தில் மறைகிறார். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுக்கு எண்ணங்கள் பலவாறாக அமையும். நம்ம அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், சும்மா இருக்கிற நேரம் நம்ம வந்து இதை பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், லம்ப் சம் அமௌண்ட்டு போடலாம். நீங்கள் போடுற வரைக்கும் நல்லா தான் பேசுவாங்க பேங்க்காரங்களும், இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க, சூப்பர் சார், அருமை சார், எங்கள் பேங்க் உங்களை வரவேற்கிறது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு என்னங்க கீழே போயிடுச்சே, இப்போ என்னங்க பண்ணுறது, என்ன சார் பண்ணுறது, மேலே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஐயோ, அது என்னைக்கு மேலே போகிறது, நான் என்னைக்கு பணத்தை எடுக்கிறது? தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். நான் 1000 ரூபாய் போட்டேன் சார், இப்போ 500 ரூபாய்க்கு போயிடுச்சு சார். திடீர்னு சில்வரில் போட்டவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருது. திடீர்னு கீழே இறங்கிருச்சு. திரும்ப சில்வர் நார்மலாக ஆகிற வரைக்கும் அவன் வெயிட் பண்ணுவான். அது ஒரு 6 மாதம். எதுக்கே போட்ட 1000 ரூபாய் திருப்பி எடுக்கிறதுக்கு? இதுக்கு எதுக்குடா கொண்டு போய் போட்டேன் தெரில. இப்படியோ தப்பிச்சது போதுண்டா எப்பா, 1000 ரூபாய் திரும்ப வந்தது. பல பேருடைய நிலை இதுதான். 4ஆம் இடத்திலே உங்களுக்கு நேரம் சரியில்லாத போது பணத்தை கொண்டு போய் நீங்கள் எங்கேயும் போடணும்னு அவசியம் இல்லை. காலைல எழுந்திரிச்சு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், நான் ஓகே பணம் நம்மகிட்ட தான் இருக்குது, thank you. அது டெய்லி பார்த்து பார்த்து ரசிங்க, ஓகே எங்கிட்ட தான் இருக்குது, வேறு எங்கேயும் போகல.
பணம் ஒரு லக்ஷ்மி நண்பர்களே. அது 10 இடத்துல போகும்போது என்ன ஆகுது, அது எங்கேயாவது காணாம போயிடுது. அது எங்கேயும் போக விடாமல் வீட்டிலே வச்சுருங்க. நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் ரொம்பலாம் டஃப் எடுத்துக்கவே இல்லை, சேர்த்து சேர்த்து வச்சாங்க. ஒரு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் பண்ணாங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் வர்றதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி ஐயோ. இந்த 2 கூடிய 4ஆம் இடத்துல இருக்கும்போது கடன் வாங்கும் எண்ணம் வரும். இந்த பேங்க்காரங்கிட்ட முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு 50,000 ரூபா தான் கடன் இருந்தது. அந்த 50,000 ரூபா கடனை கேட்டவொன்னே கொடுத்தாங்க. அந்த கடனை நியாயமாக திருப்பி கொடுத்தோம் 10 மாதத்தில். அதுக்கும் ரொம்ப நாள் கழிச்சு தான் திருப்பி கொடுப்போம். அதுக்குள்ளே ஒரு நேர்மை இருந்தது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, 50,000 ரூபா பேங்க்காரன்ட்ட கேட்டால் அது என்ன 50,000 5 லட்சம் வாங்கிக்கிங்கன்னா 5 லட்ச ரூபா கொடுத்துட்றான். 5 லட்சத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது? அப்போ தான் நமக்கு ஒரு பெரிய தர்பார் பண்ணுவோம், நம்ம சக்கரவர்த்தி ஆயிடுவோம். உடனே தங்கச்சி கூப்பிட்டு டேக் it, உடனே ஒரு பவுனுக்கு நம்ம நகை வாங்கி கொடுப்போம். அம்மா உனக்கு ரொம்ப ரொம்ப நாள் உடம்பு முடியல, உடனே டேக் it take it எல்லாத்தையும் கொடுத்துட்டு கிடச்சா பார்த்தா 5 லட்ச ரூபா இஎம்ஐ கட்டுவோம். 5 வருஷம் நான் பாட்டுக்கு சும்மா தானடா போயிட்டு இருந்தேன், என்ன ஏன்டா 5 லட்ச ரூபா லோன் எடுக்க விட்டீங்க? இதுதான் இந்த பேங்க்காரங்களோட சாமர்த்தியமே. அதுதான். முன்னெல்லாம் ஃபோன் எடுத்தால் பாட்டு கேட்கறதுக்கு எடுப்போம். இப்போ ஃபோன் எடுத்தால் ஏதாவது ஒரு பேங்க்காரன் ஃபோன் பண்ணி கடன் வாங்க வச்சிடறான். அப்போது தயவு செஞ்சு கடன் மட்டும் வாங்காதீங்க. 2 கூடிய 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த கடன் வேணுமா அந்த கடன் வேணுமா, கடன்லேயே ஒரு 20 கடன் வச்சுருக்கான். எந்த கடன்லையும் மாட்டாமல் நிம்மதியாக இருக்கிறது தான் நிம்மதியான வாழ்க்கை. ஒன்று காசு இருந்தால் இருக்கு, இல்லை ஈர துணி கட்டிட்டு படுத்துக்குங்க, அவ்வளோ ஒரு பிரச்சனை கிடையாது. வைஃப் நிம்மதியாக போகும். சிம்மராசிக்காரர்களே, ஏற்கனவே 7ஆம் இடத்துல ராகு, ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனை, 8ல் சனி, எப்படா நீங்கள் கீழே விழுவுன்னு காத்திருக்கான். பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, உயர்கல்வி உயர் பதவி தெரியாத கண்ட்ரிக்கு போகிறதோ எதையும் பண்ணாதீங்க. இந்த ஒரு மாதம் அமைதியாக இருக்கு. மற்றபடி பெரிய சிறப்பு எதுவும் கிடையாது. கீழே போயிட்டு இந்த நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.